வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளி விலகல் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ ஒளி விலகல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளி விலகல் என்பது ஒளிக்கதிர் ஒன்று ஒரு ஒளி புகும் ஊடகத்தில் இருந்து மற்றொரு ஒளி புகும் ஊடகத்திற்கு சாய்வாக செல்கின்ற பொழுது தன்னுடைய நேர்கோட்டு பாதையிலிருந்து சற்று விலகி செல்வதற்கு பேர் தான் ஒளி விலகல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒளி விலகல் எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளியானது வெவ்வேறு ஊடகத்தில் வெவ்வேறு திசை வேகத்தில் செல்வதால், ஒளியானது வெவ்வேறு ஊடகத்தில் வெவ்வேறு திசை வேகத்தில் செல்வதால் தன்னுடைய நேர்கோட்டு பாதையிலிருந்து அது விலகிச் செல்கிறது. ஓகேங்களா? அப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒளி விலகல் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் திசை வேகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது ஒளியின் திசை வேகம் எவ்வாறாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளியின் திசை வேகம் அடர்வு குறைந்த ஊடகத்தில் அதிகமாகவும் அடர்வு மிகுந்த ஊடகத்தில் ஒளியின் திசை வேகம் குறைவாகவும் இருக்கும். இந்த காரணத்தினால தான் ஒளியானது தன்னுடைய நேர்கோட்டு பாதையிலிருந்து சற்று விலகி செல்கிறது. இந்த ஒளி விலகலில் இரண்டு விதமான விதிகள் பயன்படுத்தப்படும், மிக முக்கியமான விதிகள். அதில் ஒளி விலகல் முதல் விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒளிக்கதிரானது ஓர் ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும்போது படுகதிர், விலகு கதிர், அந்த இரண்டு கதிர்களும் படுகின்ற புள்ளியில் வரையப்படக்கூடிய செங்குத்து கோடு இவைகள் ஒரே தளத்தில் அமையும் அப்படின்னு சொல்கிறது தான் முதல் விதி. அப்போது இரண்டாவது விதி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது விதியை தான் நாம் என்ன விதி அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை இரண்டாவது விதியை ஸ்னெல் விதி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இரண்டாம் விதி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளிக்கதிர் ஒரு ஊடகத்தில் இருந்து, ஒளிக்கதிர் ஓர் ஊடகத்தில் இருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் பொழுது படுகோணத்தின் சைன் மதிப்பிற்கும் விலகு கோணத்தின் சைன் மதிப்பிற்கும் இடையே உள்ள தகவானது அவ்விரு ஊடகங்களின் ஒளி விலகல் எண்ணிற்கு சமமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஸ்னெல் விதி அப்படின்னு சொல்கிறோம். திரும்பி நம்ம ஃபஸ்ட்டு ஸ்னெல் விதியை ஒரு டைம் பார்த்துக்கலாம். பாருங்கள், ஒளிக்கதிர் ஓர் ஊடகத்தில் இருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் பொழுது படுகோணத்தின் சைன் மதிப்பிற்கும் விலகு கோணத்தின் சைன் மதிப்பிற்கும் இடையே உள்ள தகவானது அவ்விரு ஊடகங்களின் ஒளி விலகல் எண்ணிற்கு சமமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஸ்னெல் விதி. இந்த ஸ்னெல் விதி அப்படிங்கிறதுல நமக்கு வந்து அதோடைய ஃபார்முலா கேட்பாங்க. ஸ்னெல் விதியுடைய ஃபார்முலா கேட்பாங்க. ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்முலா வந்து sine I formula, sine I divided by sine R equal to mu 2 divided by mu 1 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சைன் ஐ என்பது இன்சிடென்ட் ரேஸ், படுகோணம். சைன் ஆர் என்பது ரிஃப்ளெக்ட் ரேஸ், விலகு கதிர். அந்த இரண்டிற்கும் இடையே உள்ள தகவு எதற்கு சமமாக இருக்கும்னா ஒளிவிலகல் எண்ணிற்கு சமமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்னெல் விதி கூறுது. ஓகேங்களா? அடுத்தது இதில் வேறு என்னென்ன விதிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் அந்த மியூங்கிற தகவல் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு அதை பார்த்துக்கணும். ஒளி விலகல் எண்ணானது ஓர் ஊடகத்தில் ஒளிக்கதிரின் திசைவேகம் எவ்வாறு இருக்கும் என்பதை தெரிவிக்கிறது. ஒளிவிலகல் என்பது என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. ஒளிவிலகல் என்பது எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளிக்கதிரின் திசைவேகம் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லுது. இப்போ காற்று அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் சி அப்படின்னு எடுத்துக்குவாங்க. அதே மற்றொரு ஊடகங்கள் வேறொரு ஊடகமாக இருந்தால் அதை என்ன எடுத்துக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றொரு ஊடகத்தில் அதை வி அப்படின்னு எடுத்துக்குவாங்க. அப்போது காற்று அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் சிங்கிற லெட்டர் எடுத்துக்கிறோம். அதே வேறொரு ஊடகங்களாக இருக்கின்ற பொழுது அந்த ஒளியின் திசைவேகத்தை வி அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அப்போ இரண்டுக்கும் உள்ள தகவு தான் ஒளிவிலகல் எண் அப்படின்னு சொல்கிறோம். இரண்டிற்கும் இடையே ஒளிவிலகல் எண்ணுக்கான தகவு மியூ அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ மியூ ஈக்குவல் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று அல்லது வெற்றிடத்தில் உள்ள ஒளியின் திசைவேகத்திற்கும் அல்லது மற்றொரு ஊடகத்தில் உள்ள ஒளியின் திசைவேகத்திற்கும் இடையே உள்ள தகவை தான் ஒளிவிலகல் எண் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது ஒளியின் திசைவேகமானது ஒளிவிலகல் எண் அதிகம் உள்ள ஊடகத்தில் குறைவாக இருக்கும். இந்த பாயிண்ட்டு ஏற்கனவே பார்த்தது தான், இருந்தாலும் திரும்பி சொல்கிறாங்க, பார்த்துங்க. ஒளியின் திசைவேகம் ஒளிவிலகல் எண் அதாவது மியூ அதிகம் உள்ள ஊடகத்தில் குறைவாகவும் ஒளிவிலகல் எண் குறைவாக உள்ள ஊடகத்தில் அதிகமாகவும் இருக்கும் அப்படின்னு.